அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற புள்ளி காலில் சுண்டு விரல்ல இருக்கக்கூடிய UBR அப்படின்ற புள்ளி வந்து நம்ம பார்க்க போறோம். சுண்டு விரல்ல வெளிப்புறமா, அதாவது இது காலோட சுண்டு விரல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட வெளிப்பக்கமா இந்த விரல் நகக்கோண முனையில அமைந்திருக்கக்கூடிய UB67 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூபியில ஏர் பாயிண்ட் தான் நம்ம பார்க்க போறோம். UB67 வந்து இது எதை குறிக்குது அப்படின்னா யூரினரி பிளாடர், யூரினரி பிளாடரோட காற்று பூத புள்ளியை வந்து குறிக்குது. யூரினரி பிளாடர் அப்படின்றது வந்து நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து தெரியாம இருக்கலாம். ஆனா சில நபர்களுக்கு வந்து இதுவே வந்து மிகப்பெரிய தொந்தரவா இருக்கு. சிறுநீர் பாதையில எரிச்சல் இருக்கிறது, கொஞ்சம் வயதானதுக்கு அப்புறம் வந்து யூரினை கண்ட்ரோல் பண்ண முடியல, நைட்டெல்லாம் எந்நேரமும் யூரின் வந்துகிட்டே இருக்கு, எழுந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து வந்து இதுக்கு நம்ம பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம். அப்படி எங்கேயாவது டிராவல் பண்ணாலும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வயசு இருக்கும்போது பண்றது. அதுக்கப்புறம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைக்கு வந்து போயிடுது. இப்போ யூரினரி பிளாடரை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிடணும், அதோட வந்து அதோட செயல்திறன் வந்து எப்படி மேம்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா வயதானதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைகள் முக்கால்வாசி, அதாவது 90% வந்து பெரியோர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து இருக்கு. இதெல்லாம் நம்ம இந்த வயசுல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அதற்குண்டான பலன் வந்து நமக்கு கண்டிப்பா பிற்காலத்துல கிடைக்கும். வந்து அன்வான்டா வந்து யூரின் போகணும் அப்படின்னு போகக்கூடாது. அதாவது நான் வெளியே போறேன், அதனால வந்து நான் எதுக்கும் போயிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி யூரின் வந்தாலும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதாவது வெளி இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்றதுக்காக போக சங்கடப்பட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு அந்த யூரினோட பாதை இருக்கு இல்லையா, அந்த அதோட வெளி போகக்கூடிய அந்த பாதையில வந்து கண்ட்ரோலிங் பவரை வந்து சுருக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நேரம் வந்து நம்ம அடக்கி அடக்கி வைக்கும் போது அது என்ன ஆகும், அந்த பாதையை வந்து அது வெடிச்சிட்டு வெளியே வரலாம் தான் பார்க்கும். அப்படி வந்து அந்த பிளவு ஏற்படும் போது அடுத்து திரும்ப நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். யூரினரி பிளாடர் அப்படிங்கும்போது இது வந்து பெரும்பாலும் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது யூரினை தேக்கி வைத்து வெளியே அனுப்பக்கூடிய ஒரு பை அப்படின்றதா மட்டும் பார்க்குறோம். ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து நிறைய வேலைகளை வந்து செய்யும். சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது இந்த வேலை மட்டும்தான் அப்படின்னாலும் இதனுடைய சக்தி ஓட்ட பாதை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து உடம்புல முழுவதும் வந்து பரவி இருக்கக்கூடியது. அப்ப இது வந்து உடல்ல வந்து அத்தனை ஆர்கனுக்குமான எச்சரிக்கை புள்ளிகளை கொண்ட ஒரு சிறப்பான ஒரு சேனல் வந்து யூபி சேனல். இந்த ஆர்கனை வந்து நம்ம பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யூபி ஏர் அப்படின்ற இந்த புள்ளியை போடும்போது என்ன ஆகும்? அதாவது நீரில் காற்று, நீரில் காற்றை போடும்போது மண் வந்து வலுப்படும். ஆனால் இந்த இடத்துல வந்து காற்று அப்படிங்கும்போது காற்றுக்கு வந்து ரெண்டு பண்பு உண்டு. ஒன்று வந்து காற்று வந்து கட்டும், இன்னொன்று கடத்தும். அதாவது என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஒரு பொருளெல்லாம் வந்து பாதுகாக்கணும்னா இந்த ஏர் டைட் கண்டெய்னர் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த பேக்கெட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில் பண்ணி இது பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பொருள் வந்து உள்ள கிறிஸ்பாக இருக்கிறதுக்கு. இப்போ ஏரை வந்து ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறது வந்து ஒரு விதமானது. அது வந்து என்னன்னா அந்த இடத்துக்கு அதுதான் வந்து நல்லது. அந்த ஏர் வந்து அடைச்சிருக்கும் போது அந்த பொருளை பாதுகாக்குது. அதே இது நம்ம வீடை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து இதே மாதிரி எல்லா இடத்தையும் மூடிக்கிட்டு, ஜன்னல் கதவு எல்லாத்தையும் மூடிட்டு ஏர் சர்க்குலேஷனே இல்லாமல் இருந்தோம்னா அது நமக்கு சேஃபா? அப்படியே அதே மாதிரி உள்ள உள்ள பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி காற்றே படாமல் இருக்கும்போது பூஞ்சை தொற்று ஏற்பட்டு அது பாதிப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரிதான் ஏர் சர்க்குலேஷன்றது நம்ம உடம்புல வந்து எங்கே வந்து சுற்றி வரணுமோ அங்கே சுற்றி வரும், எங்கே நின்று வேலை பார்க்கணுமோ அங்கே நின்று வேலை பார்க்கும். இந்த ரெண்டு வேலையுமே இந்த யூபிஆர் பாயிண்ட் பண்ணும். அதாவது உங்களுக்கு வந்து காற்று சுற்றோட்டம் இல்லை அப்படின்னா அதை சுற்றோட்டத்துக்கு கொண்டு வரும். அதே இது காற்றை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதை கட்டுப்படுத்த வேலையும் கூட இது வந்து செய்யும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா யூபி சேனல் வந்து ஆரம்பிக்கக்கூடியது இந்த கண் குழி, இந்த இடத்துல ஆரம்பிக்குது UB1 அப்படின்ற பாயிண்ட். அப்போ இது இங்க ஆரம்பிக்கும் போது இதுக்கு வந்து ஸ்பெஷலா வந்து இந்த கண் அப்புறம் இந்த மூக்கு, இந்த ரெண்டையுமே வந்து கேர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த யூபியில வந்து இருக்கு. இந்த UB1 UB2 அப்படின்னு இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இங்க இருக்கும். அப்ப இந்த UB67 அப்படின்ற பாயிண்ட்டை போடும்போது என்ன ஆகும்னா, சில பேருக்கு கண்ணை வந்து இயக்குறதே கஷ்டமா இருக்கும். அதாவது கண்ணு திறக்க கஷ்டமா இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்ணில் என்ன ஆகும்னா, சில பேர் வந்து கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருப்பாங்க, பேசும்போதே நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து இந்த தசைகள், கண்ணோட தசைகள் இருக்கு இல்லையா, இந்த தசைகள் வந்து இயங்குறதுல ஏற்படக்கூடிய கோளாறுகள் தான் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி கண் சிமிட்டிக்கிட்டே இருக்கிறது. அதை வந்து நம்ம சில பேருக்கு என்ன நினைப்போம்னா உன்னோட ஹேபிட் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து கேட்கும் போது அவங்களோட யூரின்லையும் வந்து ப்ராப்ளம் இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து இதை சரிப்படுத்தும் போது நம்மளால கண்டிப்பா வந்து கண் பார்வையில அந்த அடிக்கடி கண் சிமிட்டக்கூடிய பழக்கம், இல்லை கண்ணை வந்து திறக்கவே வரல, காலையில எந்திரிச்சோன்னே திறந்தா வலிக்குது அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கண்ணோட மூமெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது அப் லோ, சைட்வேஸ் இந்த மாதிரி பார்க்குறதுல ஏதாவது ஒரு பக்கம் பார்க்கும்போது அவங்களுக்கு சிரமம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த UB67 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது சரியாகும். அப்புறம் இந்த மூக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ மூக்கு அடைச்சிருக்கா, அதுக்கும் வந்து இது ஏர் அப்படிங்கும்போது மூக்கும் நமக்கு வந்து இந்த ஏரை தான் வந்து ஹேண்டில் பண்ணுது. அப்போ வந்து மூக்கு அடைப்பு அப்படின்ற விஷயமும் வந்து UB67 அப்படின்ற பாயிண்ட்டை போடும்போது கிளியர் ஆகும். அதாவது அங்கே அடைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம தண்ணி ஊற்றி தள்ளுறது மாதிரி. இப்போ இந்த நீரை வந்து அங்கே காற்றுக்கு கொடுக்கும்போது அங்கே மூக்கடைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கும் UB67 பாயிண்ட்டை போடும்போது. அப்புறம் இன்னொன்று, இதே இது அப்படியே மூக்கில் ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மூக்கு அடைச்சிருக்கு, உள்ள வந்து ஏர் ஃப்ளோ வந்து கம்மி ஆகுது அப்படின்றப்போ அந்த காற்று சுற்றேற்றத்தை சரி பண்ணுறதுக்காக இந்த மூக்கடைப்பை வந்து சரி பண்ணுது. அதே மாதிரி மூக்குல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அங்கே வந்து என்னன்னா ஒரு உள்ள வந்து ஒரு இறுக்கம் இல்லாமல் உள்ள இருக்கக்கூடிய ரத்தம் வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, காற்று அப்படின்றது வந்து அங்கே கட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த UB67 பாயிண்ட்டை போடும்போது உங்களுக்கு வந்து மூக்கில் ரத்தம் வடிகிறது கூட நின்றும். ஏன்னா அது வந்து அந்த காற்றை வந்து இயக்கி உள்ளே வந்து கட்டுக்குள்ளே வந்து வைக்கும். அதனால UB67 வந்து இந்த மூக்கில் ரத்தம் வடிகிறதுக்கும் போடலாம், மூக்கு அடைப்புக்கும் போடலாம், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் போடலாம். கண்ணுக்கும் சொல்லிட்டேன். இதை விட இன்னொன்று அற்புதமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அது இருக்கிறது வந்து பாதம். பாதத்தில் இருக்கக்கூடியது நீர் அப்படின்றத கையாளக்கூடிய, அதாவது சிறுநீர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நீரை கையாளக்கூடிய ஒரு சேனலாக இருக்கிறதுனால நிறையா பேருக்கு வந்து இந்த பாத எரிச்சல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அது வந்து இப்போ வந்து நிறைய பேர்களுக்கு இருக்கு. இந்த பாத எரிச்சல் ஏன் வருது? அந்த பாத எரிச்சல் இருக்கிறவங்களுக்கும் கேட்டிங்கன்னா இந்த யூரினரி ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இருக்கும். அதை வந்து அவங்க கூர்ந்து கவனிச்சாங்கன்னா தெரியும், சரியா? அப்போ வந்து அந்த பாத எரிச்சல் உள்ளவங்களுக்கும் இந்த பாயிண்ட்டை போடும்போது அங்கே வந்து நீர் போய் காற்றை இயக்கும் போது அப்போ அந்த அங்கே உள்ள பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியாகும். பாதத்தில் உள்ள பிளட் சர்க்குலேஷன் சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாத எரிச்சல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சரியாகும். நீங்கள் பாத எரிச்சல் உள்ள நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் என்ன செய்வாங்கன்னா தண்ணிக்குள்ளே கொண்டு போய் காலை வைப்பாங்க. எரியுது அப்படின்னாவே அங்கே என்ன நீர் இல்லை, நீர் வந்து பற்றாக்குறையா இருக்கு. அப்ப இந்த நீரை கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா எரிச்சல் சரியாகும். நமக்கு வந்து ஒரு காரமான உணவை சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டோடனே வாயெல்லாம் எரியுது, எரிய ஆரம்பிச்சோன்னே என்ன செய்வோம், தண்ணியை தான் கொண்டு போய் குடிப்போம். அப்ப தண்ணி குடிக்கும் போது அந்த எரிச்சல் மாறுது இல்லையா? அப்ப அந்த இடத்துல பாதம் எரியுது அப்படின்னா அந்த இடத்துக்கு தேவையான நீர் வந்து கிடைக்கல. நீருன்றத இங்க வந்து நம்ம உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ரத்தம், ரத்தம் தான் அந்த நீர்த்தன்மையும் கொண்டு போகணும் எல்லாத்தையும். அப்ப அந்த அதோட பற்றாக்குறையினால வந்து அவங்களுக்கு வந்து பாதம் எரியுது அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யூரினரி பிளாடர் நமக்கு கருப்பைக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கு. அப்ப கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கும் வந்து இந்த யூரினரி பிளாடர் 67 UB67 போடும்போது நமக்கு வந்து சரியாகும். இதை வந்து எப்படி எடுத்துக்கிடலாம் அப்படின்னா, ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அவங்களுக்கு வந்து இப்போ டெலிவரி டயத்தில் வந்து டெலிவரி வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது, சிரமமான ஒரு பிரசவமாக இருக்குது அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம இதை என்ன பார்த்தோம், காற்று, அது வந்து இந்த காற்று வந்து கடத்தவும் செய்யும் அப்படின்றதுனால அந்த பேபியை வந்து வெளியே வேகமாக கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப உதவும். அப்போ அவங்களுக்கு அந்த டெலிவரி டைம்ல அந்த, அதாவது முதல்லலாம் ட்ரை பண்ணக்கூடாது, அந்த டாக்டர்ஸ் டேட் கொடுத்தா அந்த ஒரு 3 டேஸ், அந்த பிஃபோர் 3 டேஸ்க்கு மட்டும் பண்ணாங்கன்னாவே அவங்களுக்கு வந்து அந்த பிரசவம் வந்து நார்மல் ஆகிறதுக்கு அதே மாதிரி சிரமம் இல்லாமல் எளிமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் இருக்கு. அதே நேரத்துல இதுல இன்னொரு பாயிண்ட், இது வந்து 2 வேலையும் செய்யறதுனால அதான் இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இது வந்து ஏர்லி ப்ரெக்னன்சில வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா, அதாவது ஒரு 3 days 4 3 months 4 months இந்த மாதிரி டைம்லலாம் போட்டோம்னா அந்த கரு வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாத கருவா இருந்துச்சுன்னா அந்த கரு களையவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து அந்த வெளியே தள்ளக்கூடிய நேரத்துல வந்து இந்த பாயிண்ட்டை வந்து பயன்படுத்திக்கிடலாம். அதை விட்டுட்டு முதையே வந்து இது ஃபர்ஸ்ட் இருந்தே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக ப்ரெக்னன்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி இதை யாரும் ஹேண்டில் பண்ணிட வேண்டாம். ஓகே, ரெண்டாவது இது வந்து கருப்பையை கையாளுது அப்படிங்கும்போது அப்போ பெண்களுக்கு வந்து மாதாந்திர போக்கு, அதாவது வர சிரமமாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது அப்படிங்கும் போதும் இந்த UB67 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நாம் வந்து போடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு விஷயத்த வந்து காற்றை வந்து கட்டுது அவிழ்க்குது அப்படின்ற விஷயத்த சொன்னதுனால இந்த மாதாந்திர போக்குல வந்து கரு உண்டாகக்கூடிய அந்த நாட்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 12 to 15ஆம் நாள் அந்த சைக்கிள், அந்த சைக்கிளில் வந்து நீங்கள் வந்து கரு தரிக்கலை அப்படின்னா இந்த UB67 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா, இல்லை இதை வந்து முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது அந்த கரு முட்டை கூட வெடித்து அந்த விந்தணு உள்ளேறி உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து கருத்தரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ யூரினரி பிளாடர் அப்புறம் அப்படின்ற இந்த சேனலை வந்து கையாளுறது மூலமாக எவ்வளவோ விஷயங்களை சரி பண்ணலாம். அதில் இந்த UB67 ரொம்ப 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 முக்கியமான புள்ளி. உங்களுக்கு இந்த நான் மேலே சொன்ன விஷயம், அதாவது கண், மூக்கு, அது மட்டும் இல்லாமல் மாதாந்திர போக்கில் பிரச்சனை இருக்குனாவோ, இல்லை ப்ரெக்னன்சியில் ப்ராப்ளம் இருக்குனாவோ, இல்லை கருவே தரிக்கலை அப்படின்னாவோ, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய யூரின் எப்படி போகுது அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் எப்படி போயிட்டுருக்கீங்க, தண்ணி எப்படி குடிச்சிட்ருக்கீங்க, இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து மாற்ற முடியும். இதற்குண்டான முறையான சிகிச்சை எடுத்துக்கும் போது இதை எளிமையாகவும் சரிப்படுத்தலாம். அனைவரும் அக்குபஞ்சர்ன்ற மகத்தான மருத்துவத்தை பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.